மிகவும் கஷ்டமாக இருந்தது. ரஜினிகாந்த் பற்றி வெளிப்படையாக பேசிய நடிகை ரம்பா. தமிழ் சினிமாவில் 90s காலகட்டத்தில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர் ரம்பா. சுந்தர் சி இயக்கத்தில் உள்ளத்தை அள்ளாதே என்ற படத்தில் நடித்தார். அந்த படம் மாபெரும் வெற்றியடைந்த நிலையில் அருணாச்சலம் படத்தில் இரண்டாவது ஹீரோயினியாக ரம்பா நடித்து அசத்தியிருப்பார். அதைத் தொடர்ந்து ரம்பா நினைத்தேன் வந்தாய், என்றென்றும் காதல், மின்சார கண்ணா ஆகிய படங்களில் நடித்து தனக்கென ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை சம்பாதித்தார். பிறகு திருமணம் செய்து கொண்டு சினிமாவை விட்டு விலகி இருந்தார். இந்த நிலையில் ஒரு பேட்டியில் அவர் அருணாச்சலம் படத்தில் ரஜினிகாந்த் தனது முதுகில் தட்டினார் என அந்த படத்தில் அவருடன் நடந்த சுவாரஸ்யமான அனுபவத்தை பகிர்ந்தார். அதற்கு நெட்டிசன்கள் தொடர்ந்து ட்ரோல் செய்து வந்தனர். தற்பொழுது இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் ரம்பா ஒரு பேட்டியில் பேசியுள்ளார். அதில் இதே விஷயத்தை நான் அருணாச்சலம் படம் முடித்த பிறகு ஒரு பேட்டியில் கூறினேன். ஆனால் அப்பொழுது ஜாலியாக அனைவரும் எடுத்துக்கொண்டனர். இப்பொழுது இருக்கும் நெட்டிசன்கள் அனைவரும் மிகவும் தவறாக அனைத்தையும் எடுத்துக்கொள்கிறார்கள். அது மனதிற்கு மிகவும் கஷ்டமாக உள்ளது என்று ரம்பா கூறியிருக்கிறாங்க. மேலும் இது போன்ற விஷயங்களை நடிகர் ரஜினிகாந்த் பெரிதும் கண்டு கொள்ள மாட்டார். என்னை பற்றி ரஜினிகாந்திற்கு நன்றாக தெரியும் என்று அந்த பேட்டியில் ரம்பா கூறிய இந்த விஷயங்கள் தற்பொழுது வைரலா போயிட்டு இருக்கு. தற்பொழுது இந்த தகவல் வைரல்.